இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசியில் கேது பகவானுடைய மூல நட்சத்திரம் நான்கு பாதமும், சுக்கிர பகவானுடைய பூராட நட்சத்திரம் நான்கு பாதமும், சூரிய பகவானுடைய உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும், மூன்று நட்சத்திரங்களின் ஒன்பது பாதங்களை கொண்டது தனுசு ராசி. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீடு, குரு பகவானுடைய ஆட்சி வீடு. விசுவாவசு ஆண்டு தனுசு ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். தனுசு ராசிக்கு விசுவாவசு ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வருவது சனிக்கு உகந்த இடம்தான். பெரும்பாலும் அந்த ராசிக்காரர்கள் நன்மை பெற்று விடலாம். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது நெருங்கிய நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கடன் எவ்வளவு இருந்தாலும் சரி, கடனை வந்து உங்கள் உழைப்பு, உங்கள் சம்பாத்தியத்தின் மூலம் கடனை வந்து குறைத்து விடலாம். படிப்படியாக எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கொடுத்துடலாம். உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ வேலை கிடைக்கும். வெளியில் போய் சம்பாதித்து உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். நல்லா தைரியமாக ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றியாகும். தங்கம், நிலம், சொத்து அடமானம் வைத்தவர்கள் மீட்டு கொண்டு வந்துடலாம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். கடன் காட்சி இந்த ஆண்டு குறையும். தேவையில்லாத பிரச்சனையிலிருந்து நீங்கள் வந்து தப்பித்து விடலாம். மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் இருக்கும்போது மாசி மாதம் இருபத்தி ரெண்டு வரை ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறலாம். கடும் உழைப்பின் மூலம் எவ்வளோ கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டி குறைத்து விடலாம். தனுசு ராசிக்கு சனி பகவான் முன்னேற்றத்தை கொடுக்கிறார். சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி கன்னி ராசியிலிருந்து சிம்மராசிக்கு கேதுவும், மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள்.
தனுசு ராசிக்கு இதுவரை பத்தாவது வீட்டில் இருந்த கேது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு செல்வது கேதுவுக்கு உகந்த இடம். ஒன்பதாம் வீட்டிற்கு கேது வருவது தனுசு ராசிக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. மற்றவர்களிடம் பணமோ நகையோ பொருளோ கொடுத்து வராதுன்னு இருந்தவர்களுக்கு அது வந்து மீண்டும் இந்த கால நேரத்தில் வசூலாகும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் சென்றவர்கள் இந்த விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி பிறகு வீட்டுக்கு வருவாங்க. குடும்பத்துடன் சேரும்படியான வாய்ப்புகளை கேது பகவான் ஏற்படுத்துவார். புதிதாக ஜோதிடம் கற்கலாம். காகித அட்டை, ஜவுளி வகை, குடிசையில் உட்காந்து இந்த சிறு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பெல்லாம் கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். கோச்சாரத்திலே ஒன்பதாம் வீட்டிலே கேது வரும்போது ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும். நிறையா கோயிலுக்கு போய்ட்டுலாம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். என்றோ ஒரு நாள் செய்த பரிகாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலன் தரும். ஒன்பதாம் வீட்டிலே கேது வரும்போது உள்ளூர் சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வந்து ஒரு நாள்னாச்சும் கோயிலை வந்து பராமரிப்பு வேலைகள் செய்யுங்க. அதாவது குப்பை கூளங்களை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்தீர்கள் என்றால் கேது வந்து மென்மேலும் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பார். சகலவித பாக்கியங்களையும் தனுசு ராசி என்பவர்கள் பெற்றுவிடலாம். தனுசு ராசிக்கு மூன்றாவது இடத்திற்கு ராகு வருகிறார். சித்திரை மாதம் பதிமூன்று முதல் சனியுடன் ராகு கூட்டணி. இரண்டு பாவிகள் மூன்றாவது வீட்டில் வந்திருக்கும் போது தைரியம் தன்னம்பிக்கை குறையும். படித்த இளைஞர்கள் தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்பு கிடைப்பதில் தடங்கல்கள் ஏற்படும். உங்கள் மனநிலையை குழப்பம். இதை பார்க்கலாமா அதை பார்க்கலாமா அப்படின்னு மனநிலையை குழப்பம். தைரியமாக ஒரு வேலையில் முயற்சி செஞ்சீங்கன்னா அதை மட்டும் முயற்சி செய்யுங்க. இருக்கின்ற இருப்பிடத்தை மாற்றி அமைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சனி ராகு மூன்றாம் வீட்டில் கூட்டணி சேரும்போது உடல் உள் உறுப்பு சம்பந்தமான பிரச்சனைலாம் வரும். இருதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் தனுசு ராசி என்பதற்கு ஏற்படும். இருதயம், கிட்னி, கல்லடைப்பு இந்த மாதிரியான உபாதைகளை மூன்றாவது வீட்டிலே சனி ராகு கூட்டணி சேரும்போது தனுசு ராசிக்கு ஏற்படுத்த போகிறது. சிறிய நோயாக இருந்தாலும் சரி, உடனே நீங்கள் மருத்துவம் பார்க்க வேண்டும். அசால்ட்டாக விட்டிங்கன்னா பெருசாக வந்து உயிருக்கே கூட ஆபத்தான நிலையை கொண்டு போய் விட்டுரும். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை தனுசு ராசியின் அதிபதி ஆறாவது வீட்டிலே அமர்ந்திருக்கிறார்.
குருவுக்கு கோச்சாரத்திலே ஆறாம் இடம் சாதகமில்லாத இடம். ருண ரோக சத்துருஸ்தானத்திலே குரு அமர்ந்திருப்பது பெரும்பாலும் நன்மை இல்லாத அமைப்பு. ஆறாம் வீட்டிலே குரு இருக்கும்போது நீண்ட காலமாக படுக்கையில் இருப்பவர்கள், அதாவது கை கால் அசைவு இல்லாமல் உணர்வு இல்லாமல் இருப்பவர்கள் கூட சுய உணர்வு வர வாய்ப்புண்டு. புதிதாக கோர்ட்டு கேஸு வழக்குகளில் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆறாவது வீட்டிலே குரு இருக்கும்போது அதிகமாக பேசுனீங்கன்னா பக்கத்து வீடு, பக்கத்து நிலத்துக்காரர்களிடம், மாமன் மச்சான்களிடம் இந்த வரதட்சணை வாங்கிட்டா வாங்கிட்டான்னு மனைவியை கொடுமைப்படுத்துனீங்கன்னா கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்கன்னு போகிறதுக்கு வாய்ப்பும் உண்டு. ஆறாம் வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும் போது பொருளாதாரத்தில் சற்று வந்து சரிவை சந்திக்க நேரிடும். அண்டை அயலாருடன் கருத்து வேறுபாடு வந்து உங்களுக்கு வந்து வலுவாக இருக்கும். வியாபாரம், வேலை, தொழில் மூலம் கடுமையான போட்டி பொறாமைகள் நிலவும். ஆறாம் வீட்டிலே குரு இருப்பது வயிறு சார்ந்த பிரச்சனை, உள் உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைலாம் குரு பகவான் ஏற்படுத்துவார். சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். தனுசு ராசிக்கு ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலே குரு பகவான் வரும்போது கோச்சாரத்திலே குருவுக்கு உகந்த வீடு. ஏழாம் வீட்டிலே குரு வரும்போது பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள், வரனே செட் ஆகலை, கல்யாணம் நடக்குமா நடக்கலையான்னு தெரில அப்படின்னு வேதனையில் இருந்தவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும், உடனே கல்யாணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடாகி சண்டை சச்சரவாகி பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேரலாம். மாமா மச்சான், நண்பர்கள், உறவினர்கள் உதவிகள் கிடைக்கும். ஏழாம் வீட்டில் குரு வருவது தனுசு ராசிக்கு மிக அற்புதமான அமைப்பு. ஏழாம் வீட்டிலே குரு அமர்ந்து தனுசு ராசியை பார்வை செய்யும்போது பெற்றோர்களால் பொருளாதார உதவிகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். புதிதாக வீடு கட்டலாம், வீட்டு மனை வாங்கலாம், நிலம் சொத்து சேர்க்கை தனுசு ராசிக்கு ஏற்படும். அடமானத்தில் வைத்திருக்கக்கூடிய வீடு, சொத்து பத்திரம், தங்க நகை அதெல்லாம் வந்து கடனை வந்து திருப்பி கொடுத்துட்டு மீண்டு வாங்கிட்டுறலாம். அடமானத்தில் வைத்திருப்பது இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பதுக்கு கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மூன்றாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு செல்கிறார்.
அப்போ வந்து அர்த்தாஷ்டம சனி. ராசி கேந்திரத்திலே சனி பகவான் செல்லும்போது சுகக்கேடு ஏற்படும். வீடு, நிலம், சொத்து, வண்டி வாகனம், ஆடு மாடு இப்படி எல்லா வழியிலும் தனுசு ராசி என்பதற்கு செலவுகளை ஏற்படுத்தும். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். நான்காம் வீட்டிலே சனி பகவான் செல்லும்போது தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம், இதன் வழியில் பணங்காசு வந்து செலவு செய்ய நேரிடும். எதிர்பாலினவர்கள் தொடர்பு இந்த மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீட்டிலே சனி செல்லும்போது ஏற்படுத்துவார். அதெல்லாம் வந்து குடும்பத்துக்கு தெரிந்து குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும். நிலம், சொத்து, வாக்கியா வரப்பு, தடத்து பிரச்சனை இப்படிலாம் ஏற்படுத்தி கோர்ட்டில் போய் கேஸு போடுற நிலையெல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அந்த காலகட்டத்தில் தனுசு ராசி என்பவர்கள் சொத்து பத்திர ரகசியங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் நீங்களே பார்த்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வந்து விடலாம். விசுவாவசு ஆண்டு சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தனுசு ராசிக்கு ஏழாவது வீட்டிலே குரு பகவான் வருவது தலைக்கு வந்தது தலைப்பாகோட போகும். ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து விடலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் இருபத்தி எட்டுக்கு பிறகு அனைத்திலும் நீங்கள் வந்து வெற்றி பெறலாம். ஆதாயமும் அஞ்சு பர்சன்ட்டு, விரயமும் அஞ்சு பர்சன்ட்டு, வரவும் செலவும் சமமாக இந்த வருடம் இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் பெரும்பாலும் கவலைப்பட தேவையில்லை.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.